தனிப்பெரும் ஒரு முதலாளி தரக்கூடிய கல்வியை ஒரு அரசு தர முடியாதா என்று அரசின் பள்ளி கல்லூரியின் கல்வியின் தரத்தை உயர்த்தி தனியார் முதலாளிகளிடத்திலே மக்கள் சென்று கல்வி பெறுகிற நிலையை வீழ்த்தி அரசு பள்ளி கல்லூரிகளுக்கு மக்கள் விரைவதை அதிகப்படுத்தும் போது அது வெற்றிகரமாக அரசு அமையும். அப்படி அமைந்திருக்கா? டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அரசு பள்ளிக்கு வருகிற மாணவர்களின் எண்ணிக்கையை கூட்டியது. அதனால்தான் அவரை தொடர்ந்து அந்த மக்கள் தேர்வு செய்கிறார்கள். அவன் வென்றான், இவர்கள் தோற்றார்கள். கேரளாவிலே 30 விழுக்காடு மாணவ மாணவிகள் அரசு பள்ளிக்கு திரும்புவதை அதிகரித்திருக்கார் பினராயி விஜயன். அவர் வென்றார், இவர்கள் தோற்றார்கள். தேர்தலில் வெற்றி பெற்று என்ன ஆகப் போகிறது? இப்போது 40 இடங்களை வென்று சென்றிருக்கிறார்கள். என்ன செய்ய போகிறார்கள்? 2019 39 இடம் வென்று போய் என்ன சாதித்தார்கள்? இப்போது என்ன சாதிக்கப் போகிறார்கள்? ஒன்றுமில்லை. மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது சமஸ்கிருதத்திற்கென்று மொழிவழி மாநிலம் பிரிக்கப்பட்டது ஏது? எந்த மாநிலம் சமஸ்கிருதத்துக்கென்று இல்லை? 24,500 பேர் தான் நாங்கள் சமஸ்கிருதத்தை பேசுகிற மக்கள் என்று அவர்களே சொல்கிறார்கள். அந்த ஆய்வு, அந்த அவர் கொடுத்த அறிக்கை. அந்த மொழியிலே இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசலிலே கல்வெட்டதற்கு இந்த 40 39 பேர் கேட்கல. இந்த 40 பேரில் யாராவது ஒருத்தர் கேட்பாரா? உலகத்தின் முதல் மொழி தமிழ். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம், பிரதம அமைச்சரே சொல்றார். உலகின் மூத்த மொழி தமிழ் இந்தியாவில் இருப்பது பெருமை, பிரதமரே சொல்றார். அந்த பெருமை மிக்க மொழியிலே ஏன் இந்திய நாடாளுமன்ற வாசலில் கல்வெட்டு இல்லை என்று இவர்கள் கேட்பார்களா?